தற்போது இதுதான் எங்களோட யாழ்ப்பாணம் பெட்ரோல் சேமிப்பு நிலையமாக வந்து கேகேஸில் வந்து பெட்ரோல் சேமிப்பு நிலையமாக இருக்குது. இது வந்து இன்னும் திறந்து வைக்கப்படையில. இது வந்து திறந்து வைக்கப்படுவதற்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் மினிஸ்டர் மேலால் வந்து இந்த எரிபொருள் நிரப்பு நிலையத்தை வந்து திறந்து வைக்க இருக்கணும். இதில் வந்து பல அதிகாரிகளும் வந்து இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள இருக்கணும். தொடர்ச்சியாக பார்ப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் பல விதமான அதிகாரிகள் இதில் ஏற்கனவே வந்திருக்கிறோம் இந்த இடத்துல. தொடர்ச்சியாக பார்ப்போம் என்னெல்லாம் நடக்கிறதுன்னு சொல்லி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கூட்டமைப்பு திறந்து வைக்கிறதுக்கு வந்து பெட்ரோல் கொடுத்த அமைச்சர் வந்து குமார ஜெயக்கொடி என்ற அமைச்சர் தான் இந்த இதில் வந்து இதை திறந்து வைக்க இருக்கிறார். தொடர்ச்சியாக பார்ப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபயர் வாட்டர்னு சொல்லி இருக்குது. இது வந்து எனக்கு தெரிஞ்ச இந்த நெருப்பு ஏதாச்சும் உருவாகிச்சுன்னா அதை அணைக்கிறதுக்கான தண்ணி போல் இருக்குது. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து இதுதான் எங்களோட பெட்ரோல் சேமிப்பு வைக்கக்கூடிய ஒரு டேங்காக இருக்குது. இது வந்து 65,000 லிட்டர்னு சொல்லி அதில் போட்டிருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 6 டேங்க் இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ரோலை வந்து இங்கேருந்து ஒரு வாகனத்தில் ஏற்றி வந்து வடமாகாணம் முழுவதுக்கும் சப்ளை பண்ணக்கூடிய மாதிரி இந்த இடத்துல வந்து அமைப்பு இருக்குது. இங்கேருந்து ஒவ்வொரு வாகனமாக வந்து பெட்ரோலை நிரப்பி கொண்டு வந்து ஒவ்வொரு செட்டுக்கும் கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துல முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீஸ் அதிகாரிகளும் செக்யூரிட்டிகளும் வந்து அதிகமாக இந்த இடத்துல வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் கிட்டத்தட்ட 4 வாகனங்கள்லாம் இப்போ தற்போதைக்கு இருக்குது. வடமாகாணத்துக்கு வந்து 4 வாகனத்துலாம் போகும் போல் இருக்குது. 4 வாகனத்துக்கு மேலே இல்லை. இந்த டைமில் வந்து முடிஞ்சளவு வாகனத்தை எந்த இடத்துல நிறுத்தி வைப்பினம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து நிற்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் 4 வாகனம் தான் நிற்கிது. தொடர்ச்சியாக இது வந்து எப்படி திறந்து வைக்கப்படுதுன்னு தொடர்ச்சியாக நாங்கள் பார்ப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு அதிகாரியும் வந்து இப்போ வெளியே வந்து உள்ளே போய் கொண்டிருக்கணும் இந்த சிறப்புழாக்காண்டி. தொடர்ச்சியாக பின்னால் பின்னால் வந்து ஒவ்வொரு அதிகாரியும் வரக்கூடிய மாதிரி இருக்குது.
இப்போ வந்து கைத்தொழில் அமைச்சர், அதே மாதிரி போக்குவரத்து அமைச்சர், நீர்பிடி அமைச்சர் சொல்லி.
அங்கே போங்க.
வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு அமைச்சர் மேலும் வந்து இந்த வருகை வந்து கொண்டிருக்கணும். கைத்தொழில் அமைச்சர், மீன் தொழில் அமைச்சர் அப்படின்னு சொல்லி வந்து ஒவ்வொரு அமைச்சர்களும் இந்த இடத்துல வந்து வருகை வந்து கொண்டிருக்கணும். திடீராண்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சாரதிகள் வந்து அதிகமாக காணப்படக்கூடிய மாதிரி இருக்குது. தற்போது இது இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பெட்ரோல் சேமிப்பு நிலையம் வந்து திறந்து வைக்கப்பட இருக்குது. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அதிகாரிகள் வந்து ஒவ்வொருத்தரும் உள்ள சென்று கொண்டிருக்கிறான்.
தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கொடி ஏற்றி வைக்கிற நிகழ்வு வந்து நடைபெற இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட கடற்தொழில் சங்க அமைச்சர் வந்து இந்த இடத்துல வந்து கொண்டிருக்கிறார்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகாரிகளால் வந்து இந்த பெட்ரோல் நிரப்பு நிலையம் வந்து திறந்து வைக்கப்பட்டு கொண்டு இருக்குது. திறந்து வைக்கப்பட்டதுக்கு அடுத்த கட்டமாக வந்து இதை வந்து இன்ஜின் வந்து ஆரம்பிக்க வைக்கப்பட இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அந்த இந்த வாகனத்தில் வந்து பெட்ரோலை நிரப்புறதுக்காக உள்ள வந்து பைப்பு வந்து இறக்கப்பட்டு கொண்டிருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் எரிபொருள் நிலையமானது திறந்ததுக்கு பிற்பாடு இந்த இடத்துல வந்து திரும்பி வருகை கொண்டிருக்கணும். இதனைத் தொடர்ந்து அதிகாரிகளால் வந்து இந்த மரங்கள் வந்து நடப்பட இருக்குது. இந்த பெட்ரோல் நிரப்பு நிலையத்தில் வந்து இந்த மரமானது நடப்பட இருக்குது.
தற்போது பார்த்தீங்கன்னா மரம் நடும் நிகழ்வு வந்து நிறைவேற்ற நிலையில் வந்து அதிகாரிகள் வந்து அவர்கள் சென்று கொண்டிருக்கிறோம்.
எனது பேர் நாகலிங்கம் பத்மராசா. நான் ஒரு பெட்ரோலியம் கூட்டுத்தாபன ஸ்டோரேஜ் லிமிடெட் என்னும் நிறுவனத்தில் ஒரு சாரதியாக வேலை செய்கின்றேன். நாங்கள் 2000ஆம் ஆண்டு இந்த வேலைக்கு அமர்த்தப்பட்டுள்ளேன். அதற்கு முதலாக எமது பெட்ரோலிய கூட்டுத்தாபன காரியாலயம் வந்து யாழ்ப்பாணம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அருகாமையில் எமது முதன்மை காரியாலயத்தில் இயங்கப்பட்டது. யுத்த காரணமாக அதை அந்த நிறுவனத்தை நிப்பாட்டி, அதாவது இராணுவ தங்களுடைய பாதுகாப்பின் நிமித்தம் இந்த பாதுகாப்பான இடத்துக்கு நகர்த்தப்பட்டது. அதே நிமித்தம் எங்களுக்கு முதலிருந்த எமது சக ஊழியர்கள் 96ஆம் ஆண்டு அளவில் இங்கு எமது கூட்டுத்தாபனத்தை இங்கே மாற்றப்பட்டது. அப்பொழுது எமது அரசாங்க பெட்ரோலிய கூட்டுத்தாபனமாக இருந்தது. பின்பு அரச நிறுவனங்களுக்கு அதை கொடுக்கப்பட்டு தற்பொழுது இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபன ஸ்டோரேஜ் லிமிடெட் என்ற பெயரில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் இங்கு வந்து இலங்கை சீமெந்து ஃபேக்டரி இடமான இடத்தில் அவர்களுடைய இரு எண்ணெய் டேங்குகளும் தாங்கிகளும் இருந்தது. அதையே நாங்கள் பாவிக்க வேண்டிய நிலை நிர்பந்தம் ஏற்பட்டு அன்றிலிருந்து மக்களுக்கான விநியோகம் நடத்தப்பட்டது. அந்த காலத்தில் பாதைகள் மூடப்பட்ட நிலையில் எமக்கான விநியோகங்கள் வந்து கப்பல் வழியாக வரவழைக்கப்பட்டு கடல் மூலம் அங்கிருந்து எமது தாங்கிகளுக்கு கப்பல் மூலம் நிரப்பப்பட்டு மக்களுக்கான விநியோகத்தை நாங்கள் சீராக செய்து கொண்டிருந்தோம்.
அதன் பிறகு மெல்ல மெல்ல இந்த யுத்தங்கள் முடிந்த பின்பு இதற்கான ஒரு எமக்கு ஒரு நிலம், அதாவது அந்த லேண்டு எங்களுக்கு தேவைப்பட்டபடியால் இதை நாங்கள் அரசாங்கங்களுக்கு அறிவித்து அந்த அரச எமது பெட்ரோலிய கூட்டுத்தாபன பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்ற அமைச்சர்களுக்கு முன்னிலைப்படுத்தி இந்த சிமெண்ட் ஃபேக்டரி கூட்டுத்தாபனத்தின் இடத்தில் 10 ஏக்கர் 15 ஏக்கர் வரையில் எமக்கு ஒதுக்கப்பட்டு இப்பொழுது நிரந்தரமான ஒரு கட்டிடத்தை நாங்கள் நிறுவி இதன் மூலம் எமது மக்கள் வடபகுதி மக்களுக்கான எண்ணெய் விநியோகத்தை சீரமைக்க நாங்கள் உடன்பட்டு இன்று அந்த நாள் எமக்கு கனிந்துள்ளது. ஆகவே இனி வருங்காலங்களில் அதாவது புகையிரத பாதைகள் அமைக்கப்பட்டு கடல் வழி பாதைகள் முதலாகவே அந்த விநியோகங்கள் உள்ளன. அதன்படி நாங்கள் இந்த வடபகுதியை தரை வழியாலும் மற்றது ரயில் மூலமாகவும் கப்பல் மூலமாக கடல் வழியாகவும் இங்கு விஸ்தீர்ணம் செய்து கூடுதலான சேமிப்புகளை செய்து வடபகுதியாருக்கான விநியோகத்தை நாங்கள் மேற்கொள்வதற்கான திட்டம் என்று கூடியுள்ளது. ஆகவே எல்லோரும் நாங்கள் ஒத்துழைத்து எமது மக்களின் இதை வந்து ஒரு அத்தியாவசிய சேவையான பொருட்கள், அதன்படி எமது மக்கள் உண்மையில் கூடுதலாக தங்கியுள்ளது வந்து என்னவாக இருந்தாலும் இந்த எண்ணெய் விநியோகம் தடைப்படக்கூடாது. ஆகவே எல்லா மூலஸ்தான காரணமாக இந்த எண்ணெய் இருப்பதனால் அதற்கான எமது விநியோகங்கள் செய்து வைப்போம் என்று கூறிக்கொள்கின்றேன். நன்மை அன்றைக்கு வந்து நாங்கள் இப்போ தூர இடங்களில் நாங்கள் முதல்ல எங்களுக்கு இந்த டிப்போக்கள் எங்களுக்கு புலனர் குருநாகல்லையும் அன்றாபுரத்திலையும் இருக்கின்றது. அந்த வகையில் அங்கே இருந்து நாங்கள் தூர வழி, அதாவது அந்த எங்கள்கிட்ட யாழ்ப்பாண விநியோகத்துக்கான தூரம் கூடுதலாக இருக்கின்றபடியால் இப்போ வடபகுதி மக்களுக்கான சேவை, அதாவது அத்தியாவசிய அந்தந்த நேரங்களுக்கு அதை நாங்கள் விநியோகம் செய்கிறபடியால் மக்களுக்கு அது பெரும் ஒரு சிறப்பான ஒரு அம்சமாக இருக்கும்.
இப்போ கடந்த காலங்கள் எல்லாம் அந்த வாகன சாரதி எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணணும்னு சொல்லி கொஞ்ச நாள் 2 நாளைக்கு பெட்ரோல் இல்லாமல் இருந்தது.
அது
அந்த சந்தர்ப்பத்தில் கூட நீங்கள் வழங்கக்கூடிய மாதிரி இருந்திருக்குமா? இருந்திருந்தா இங்கே ஸ்டோரேஜில்
இல்லை, வாகன சாரதிகள் என்று பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தில் கூடுதலாக அந்த அது வந்து தனியார் நிறுவனங்கள் அந்த
நிறைய எல்லாரும் தான் சார்.
இதுகளை செய்திருக்கின்றார்கள். பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் கூடுதலாக எங்களுக்குள்ள ஒரு சம்பள அந்த பிரச்சனைகளில் சில அதை அதுகள் நிர்பந்திக்கப்பட்டிருக்கலாம். அது உடனடியாக தீர்க்கப்பட்டு மக்களுக்கான விநியோகம் சீராக அமைக்கும்.
හැමෝටම අද ඇත්තටම මේ ප්‍රදේශයට විශේෂිත දවසක්. ඒ වගේම ප්‍රදේශයට වගේම යාපනය දිස්ත්‍රික්කයට බොහොම වැදගත් කාර්යයක් අපි ආරම්භ කරනවා. ඒ කියන්නේ ඇත්තටම සිලෝන් පෙට්‍රෝලියම් ස්ටෝරේජ් ටර්මිනල් ආයතනයේ තෙල් ලීටර් 585,000ක ප්‍රමාණයක් ගබඩා කිරීම සහ මෙතනින් බෙදා හැරීම අද දින සිට උත්සවාකාරයෙන් ආරම්භ කිරීම සහභාගී වෙලා. ඒකෙදි ඇත්තටම මේ දක්වා පැවති ප්‍රමාදයන්, ඒ වගේම ප්‍රදේශවාසීන්ට ලැබෙන සේවාවේ කාර්යක්ෂමතාවය වැඩි දියුණු කරන්න අපි අරමුණු කරගෙන තියෙනවා. ඇත්තටම අපේ රජය විසින් ක්‍රියාත්මක කරන ජනතාවට, ඒ කියන්නේ විශේෂයෙන්ම ප්‍රාදේශීය ජනතාවට පහසුකම් සැපයීම සහ රජය විසින් රජයේ ආයතන විසින් දෙන සේවාව කාර්යක්ෂම කිරීමේ පරමාර්ථයෙන් මෙම කාර්යය මේ ආරම්භ කරලා ඇත්තටම අද ජනතා අයිතියට, ඒ කියන්නේ මෙතනින් එහාට ක්‍රියාකාරී මට්ටමට පත් කිරීමට ලැබීම සහභාගී වීම පිළිබඳ මම මෙහි ස්තුතිවන්ත වෙනවා මේ අපේ පාලන අධිකාරියට ආයතනයේ, ඒ වගේම මේ පැමිණ සිටින අයටත් ස්තුතිවන්ත වෙනවා මේ සම්බන්ධයෙන් අවශ්‍ය සහයෝගය ලබා දීම ගැන. මම හිතනවා රජයේ විශේෂයෙන්ම ආරක්ෂාව තිබිය යුතු ප්‍රධාන අංශයක් වෙන බලශක්ති අංශයේ විදුලි බලය අරුණාම ඊළඟට ඇත්තටම ප්‍රධානම ප්‍රභවය තමා තෙල්, ඛනිජ තෙල්. ඉතින් ඇත්තටම ඒක අපි උපරිමයෙන්ම ජනතාවට පෙර තිබුණාට වැඩිය කාර්යක්ෂමව සහ සාධාරණ මිලට දෙන්න අවශ්‍ය කටයුතු රජය විසින් හැම වෙලාවෙම කටයුතු කරමින් පවතිනවා. ඒකෙන් මොකද අනිවාර්යයෙන්ම ජනතාවට ඒකේ සහනය සහ ඒකේ ප්‍රතිලාභ ලැබෙන්න ඕනේ කියන අදහසින් තමයි අපි ආණ්ඩුවක් විදිහට කටයුතු කරන්නේ. ඒකේ එක අංගයක් විදිහට තමයි මේ කටයුත්ත ඇත්තටම මේ ආරම්භ කරන්නේ. මේක තවත් කාර්යක්ෂම කරන්න ඉස්සරහට අපි කලින් තිබිච්ච දුම්රිය මාර්ග සම්බන්ධයත් ඉස්සරහට ඉදි කරන්න අවශ්‍ය කටයුතු අද සාකච්ඡා කරා. විශේෂයෙන්ම අපේ මහා මාර්ග දුම්රිය වාහන සම්බන්ධ අමාත්‍ය විමල් රත්නායක මහතා විසින් ඊට අවශ්‍ය ඍජු උපදෙස් දැනටමත් ලබා දීලා තියෙන්නේ. ඉදිරියේදී මේ ස්ථානයට දුම්රිය මගින් තෙල් සපයීමට අවශ්‍ය කටයුතුද කඩිනමින්ම ක්‍රියාත්මක කිරීමට අවශ්‍ය සියලු මූලික එකඟතාවයන් ලබා.